தெள்ளார் அதிமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் தூசி கே மோகன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மேற்கு ஒன்றியம் சார்பில் தென்வணக்கம்பாடி, அகரக்கொரக்கோட்டை, கொரக்கோட்டை உள்ளிட்ட ஊராட்சியில் அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சிக்கு அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் தாங்கல் தனசேகரன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் டிகேபி மணி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் பாஸ்கர் ரெட்டியார், மாவட்ட பொருளாளர் சுப்பராயன், தெள்ளார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் டிவி பச்சையப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாசறை ஒன்றிய செயலாளர் பகவதி அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் துசி கே மோகன் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்கு முன்பாக அடையாள அட்டையை பதிவு செய்தல் குறித்தும், தகுதியுடைய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குவது குறித்தும், உறுப்பினர்கள் பதிவேட்டில் கையெழுத்து இட்ட பிறகே அடையாள அட்டை வழங்க வேண்டும் என்றும் இவை உள்பட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். பின்பு அதிமுக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் ராஜ்கணேஷ், அம்மா பேரவை மாவட்ட துணைச் செயலாளர் கன்னியப்பன், IT wing மாவட்ட இணைச் செயலாளர் ராமச்சந்திரன், ஒன்றிய கவுன்சிலர் பிரமிளா வெங்கடேசன், அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் செல்வம், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜோதி பச்சையப்பன் உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.